திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சொன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த 12 திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து 383 பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா 3ஆம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்களியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து 385. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. 4, 5, 6 இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 312 பாடல்கள். அதாவது 4ஆம் திருமுறையில் 113, 5ஆம் திருமுறையில் 100 பதிகங்கள், 6ஆம் திருமுறையில் 99 பதிகங்கள், ஆக மொத்தம் 312. 7ஆம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது 84. 8ஆம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து 12 திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் ஞானசம்பந்தர் அருளிய திருப்பதிகங்கள் ஒவ்வொரு வாரமும் நம்ம பார்த்துட்டு வரோம். கடந்த வாரம் ஞானசம்பந்தர் திரு அன்பில் ஆலந்துறையில் அருளிய அற்புதமான திருப்பதிகம் பார்த்தோம். இன்னைக்கு சம்பந்தர் திருமாந்துறை வருகிறார். அங்கு அவர் அருளிய அற்புதமான இந்த திருப்பதிகத்தை பார்க்க போகிறோம். இரண்டாம் திருமுறை 110வது பதிகம், பண் நட்டராகம், தலத்திறைவன் ஆம்ரவனேஸ்வரர், இறைவி அழகம்மை, தீர்த்தம் காயத்ரி நதி, தலவிருட்சம் மாமரம்.
முதல் பாடல். செம்பொனார் தரு வேங்கையும் ஞாழலும் செருந்தி செண்பகம் ஆனை கொம்பும் ஆரமும் மாதவி சுரபுனை குருந்து அலர் பரந்து உந்தி அம்பொன் நேர்வரு காவிரி வடகரை மாந்துறை உரைகின்ற எம்பிரான் இமையோர் தொழு பைங்கழல் ஏத்துதல் செய்வோமே. பாடலுடைய பொருள்: செம்பொன் போன்ற வேங்கை குங்கும மரங்கள், செருந்தி சண்பகம் ஆனை கொம்பு ஆரம் மாதவி சுரப்புன்னை குருந்த மரங்கள் என பல்வகையான பூ மரங்களும் ஆரங்கள் மற்றும் பூக்களும் உந்திக் கொண்டு வரும் காவிரியின் வடகரை மாந்துறையில் விளங்கும் பெருமானின் இனிய திருவடிகளை போற்றுவோமாக. இப்போ இரண்டாவது பாடல். விளவு தேனோடு சாதியின் பலங்களும் வேய்மணி நிரந்து உந்தி அளவி நீர்வரு காவிரி வடகரை மாந்துறை உறைவானை துளவ மால்மகன் ஐங்கனை காமனை சுட விழித்தவன் நெற்றி அழக வாழ்நுதல் அறிவை தன் பங்கனை அன்றி மற்று அறியோமே. பாடலுடைய பொருள்: விழா மரங்களும் தேனும் உயர்ந்த நிலையில் பெரும் புகழ் கொண்ட முதிர்ந்த மூங்கலிலிருந்து விழுந்த உயர் சாதி முத்துக்களும் நீர் அலைகளால் உந்த பெற்று வரும் காவிரியின் வடகரை மாந்துறையில் உரைகின்ற ஈசன் துளசி மாலையுடைய திருமாலின் மகனும் ஐங்கணைகளை கொண்டவனுமான மன்மதனை எரியுண்ணுமாறு நெற்றிக் கண்ணால் விழித்த கண்ணை உடையவன். உமையை பாகமாக கொண்ட அவனையன்றி யாம் பிறர் யாரையும் அறியோம். இப்போ மூணாவது பாடல். கோடு தேன்சொரி குன்றிடை பூகமும் கூந்தலின் குலைவாரி ஓடு நீர்வரு காவிரி வடகரை மாந்துறை உரை நம்பன் வாடினார் தலையில் பலி கொள்பவன் வானவர் மகிழ்ந்து ஏத்தும் கேடிலா மணியை தொழல் அல்லது கெழுமுதல் அறியோமே. பாடலுடைய பொருள்: மலைப்பகுதிகளிலிருந்து பாக்கு மரங்களின் குலைகளை தன் நீரின் வழி கொண்டு வரும் காவிரி வடகரை மாந்துறையில் உறையும் இறைவன் பிரம்மகபாலம் கொண்டு பிச்சைக்கு செல்பவன். அப்பிரான் வானவர் மகிழ்ந்தேத்தும் மாசிலாமணியாக விளங்குகின்றான். அவன் திருக்கழலை தொழுதல் அன்றி வேறு ஒன்றையும் யாம் அறியோம். இப்போ நான்காவது பாடல். இலவ ஞாழலும் ஈஞ்சொடு சுரப்புன்னை இளமருது இலவங்கம் கலவி நீர்வரு காவிரி வடகரை மாந்துறை உரை கண்டன் அலைகொள் வார்புனல் அம்புலி மத்தமும் ஆடரவுடன் வைத்த மலையை வானவர் கொழுந்தினை அல்லது வணங்குதல் அறியோமே. பாடலுடைய பொருள்: இலவம் குங்குமம் ஈச்சம் சுரப்புன்னை இளமருது இலவங்கம் என யாவும் கலந்து வரும் காவிரி வடகரை மாந்துறையில் விளங்கும் பெருமானை நீலகண்டனாகிய ஈசனை கங்கை சந்திரன் ஊமத்தம் அரவம் ஆகியனவற்றை பொருத்தமுற வைத்த மலையானவர் வானவரின் கொழுந்து ஆனவர். அவரை அன்றி பிற எப்பொருளையும் அறியோம்.
இப்போ ஐந்தாவது பாடல். கோங்கு செண்பகம் குறுந்தொடு பாதிரி குறைவிடை மலர் உந்தி ஓங்கி நீர்வரு காவிரி வடகரை மாந்துறை உறைவானை பாங்கினால் இடும் தூபமும் தீபமும் பாட்டு அவிமலர் சேர்த்தி தாங்குவார் அவர் நாமங்கள் நாவினில் தலைப்படும் தவத்தோரே. பாடலுடைய பொருள்: கோங்கு, செண்பகம், குருந்தை, பாதிரி, குரவம் ஆகிய மலர்களை தன் நீரால் உந்தி வரும் காவிரியின் வடகரை மாந்துறையில் உறையும் இறைவனை சிவாகம முறைப்படி தூப தீபங்கள் மற்றும் தோத்திர பாடல்கள் மொழிந்து மலர் தூவி வணங்கி திருப்பெயர்களை நாவால் ஓதுபவர்களின் நர்த்தவத்தின் பயனை அடைந்தவர்கள் ஆவார்கள். இப்போ ஆறாவது பாடல். பெருகு சந்தனம் காரகில் பீலியும் பெருமரம் நிமிர்ந்து உந்தி பொருது காவிரி வடகரை மாந்துறை புனிதன் எம் பெருமானை பரிவினால் இருந்து இரவியும் மதியமும் பார்மன்னர் பணிந்தேத்த மருத வானவர் வழிபடு மலரடி வணங்குதல் செய்வோமே. பாடலுடைய பொருள்: சந்தனம், அகில், மயிர்பீலி ஆகியனவும் பெருமரங்களும் தன் நீர்த்திரளில் தள்ளி கொண்டு வரும் காவிரி வடகரை மாந்துறையில் உறையும் புனிதனாகிய எம் இறையை பக்தி பெருக்கால் சூரியன், சந்திரன் மற்றும் மண்ணாளும் மன்னர்களும் போற்றவும் இத்தலத்து வழிபடும் அடியார்கள் போற்றி வணங்கும் மலரடியை நாமும் வணங்குதல் செய்வோம். இப்போ ஏழாவது பாடல். நரவம் மல்லிகை முல்லையும் மவ்வலும் நான்மலர் அவை வாரி இரவில் வந்தெரி காவிரி வடகரை மாந்துறை இறை அன்று அங்கு அரவனாகிய கூற்றினை சாடிய அந்தணன் வரை வில்லால் நிறைய வாங்கியே வலித்து எயில் எய்தவன் நிறைகடல் பணிவோமே. பாடலுடைய பொருள்: தேன்மிளிரும் மல்லிகை, முல்லை, மவ்வல் ஆகிய மலர்களை வாரி மிகுதியாக திகழும் வகையில் உந்தி தள்ளி கொண்டு வரும் காவிரி வடகரையில் உள்ள மாந்துறை தலைவன் அறக்கடவுளாகிய காலனை உதைத்த தூயோனை மேருமலையை வில்லாக கொண்டு முப்புறக் கோட்டைகளை எரியுண்ணச் செய்தவன் அப்பெருமானின் இணையடியை பணிந்து ஏத்துவோமாக. இப்போ எட்டாவது பாடல். மந்தமார் பொழில் மாங்கனி மாந்திட மந்திகள் மாணிக்கம் உந்தி நீர்வரு காவிரி வடகரை மாந்துறை உறைவானை நிந்தியா எடுத்து ஆர்த்த வல்லரக்கனை நெறித்திடு விரலானை சிந்தியா மனத்தார் அவர் சேர்வது தீநெறி அதுதானே. பாடலுடைய பொருள்: தென்றல் வீசும் பொழில்களில் விளங்கும் மாங்கனிகளை மந்திகள் பறித்து கடிப்பதும் தன் நீர்ப்பெருக்கில் மாணிக்கங்களை உந்தித் தள்ளி வரும் காவிரியின் வடகரை மாந்துறையில் எழுந்தருளிருக்கும் ஈசனை நிந்தனை செய்யும் முறையில் கைலை மலையை எடுக்கலுற்ற அரக்கனை அம்மலையின் கீழேயே கிடத்தி அடர்த்திய பெருமானை வணங்காதார் தீ நெறியையே சேர்வர்.
இப்போ ஒன்பதாவது பாடல். நீலமாமணி நித்தில தொத்தொடு நிறைமலர் நிரந்து உந்தி ஆலியாவரு காவிரி வடகரை மாந்துறை உறைவானை மாலும் நான்முகன் தேடியும் காண்கிலா மலரடி இணைநாளும் கோலம் ஏத்தி நின்று ஆடுமின் பாடுமின் கூற்றுவன் நலியானே. பாடலுடைய பொருள்: நீல நிற மணிகளும் முத்துக்களும் மலக்குவியர்களும் மிகுதியாக கொண்டு தள்ளி வரும் காவிரியின் வடகரை மாந்துறையில் அமைந்துள்ள பெருமான் திருமாலாலும் பிரம்மனாலும் தேடி காணப்பெறாத மாண்பான மலரடி உடையவர். அத்திருவடிகளை நித்தமும் போற்றி பாடுமின் ஆடுமின். இங்ஙனம் செய்தால் காலனால் உமக்கு நலிவு இல்லை. இப்போ 10வது பாடல். நின்று உணும் சமன் தேரரும் நிலையிலர் நெடுங்கழை நறவேலம் நன்று மாங்கனி கதலியின் பலங்களும் நாணலின் நுரைவாரி ஒன்றினேர் வரு காவிரி வடகரை மாந்துறை ஒரு காலம் அன்றி உள்ளழிந்து எழும்பரிசு அழகிது அது அவர்க்கு இடமாமே. பாடலுடைய பொருள்: நின்று உண்ணும் சமணரும் தேரரும் நிலையற்ற சொற்களை கூறுபவர் ஆவர். உயர்ந்த மூங்கில்களும் தேனின் மணம் வீசும் மாங்கனி வாழை ஆகியனவற்றை தன் நீர் மிகுதியால் அடித்து இழுத்து வரும் காவிரியின் வடகரை மாந்துறையினை எக்காலத்தும் உள்ளம் உருகி தொழும் அடியவர்களின் பரிசானது அவ்வடியார்களின் மனத்தினுள் இறைவன் இடம் கொண்டும் வீற்றிருந்தும் மகிழ்ச்சியை தருதலாகும். இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான 11வது பாடல் பார்க்க போகிறோம். வரைவளம் கவர் காவிரி வடகரை மாந்துறை உறைவானை சிரபுரம் பதியுடையவன் கவுணியன் செழுமறை நிறை நாவன் அறவெனும் பணி வல்லவன் ஞானசம்பந்தன் அன்புரு மாலை பரவிடும் தொழில் வல்லவர் அல்லலும் பாவமும் இலர்தாமே. பாடலுடைய பொருள்: மலை போலும் உயர்ந்து வளத்தை பெற்று நல்கும் காவிரியின் வடகரை மாந்துறையில் எழுந்தருளியுள்ள ஈசனை சிரபுர கவுனிகோத்திரத்து வந்தவனும் செழுமறை நாவினனுமான ஞானசம்பந்தன் அரஹர எனும் நவிலும் பணியில் வல்லமை கொண்டு விளங்கி அன்புரு மாலையாக சாற்றிய இத்திருப்பதிகத்தை ஓதுதலை பணியாக கொண்டவர்களுக்கு அல்லலும் இல்லை, பாவமும் இல்லை. இன்னைக்கு திருஞான சம்பந்தர் திருமாந்துறையில் அருளிய இந்த அற்புதமான திருப்பதிகம் பார்த்தோம். அடுத்த வாரம் ஞானசம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.